வா, இங்கே வாடா, எங்கடி ஓடுற பாப்பா?
அக்காவை அக்கான்னு கூப்பிடாம என்ன தங்கச்சின்னு கூப்பிடுறியா?
பாப்பா நீ வா, நம்ம ஸ்கூலுக்கு கிளம்புவோம். முடியா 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 முடியா.
மேல
ஆ அம்மா ரூமுக்கு போ, குளிங்க. டிவியெல்லாம் வேணாம், வா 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 வா.
இங்கே வாமா. சரிப்பா.
வரீங்களா? குளிப்போமா? விளக்கு விளக்கு, பல்லு விளக்கு. ஆ விளக்கு நல்லா கல கல கலன்னு விளக்கு. போதுமா? பேய் குளிச்ச பேய். திரும்ப இங்கே பாரு, பேய் பேய். இந்தா இதை சாப்பிட போன ஃபோன் பைத்தியங்களே. சோறு சாப்பிட்டா தான் ஃபோனு. நீ வாங்கி வச்சுட்டு நீ சாப்பிட்டு உட்காந்துருப்ப, யார் உங்க ஓட்டிக்கிட்டு இருக்கு? ஸ்கூலில் டான்ஸ் சொல்லி தருவாங்களா? பாப்பா எப்படி டான்ஸ் ஆடும்? இப்படி இப்படி ஆடுவிய. அப்புறம் உனக்கு எத்தனை ஃப்ரெண்டு? பாப்பாவுக்கு எத்தனை ஃப்ரெண்டு? ஒன்றா ரெண்டா? ஐ பாப்பாவுக்கு எத்தனை ஃப்ரெண்டு? யார் போனைய கூண்டில் அடித்தா? எப்படிப்பா? லாஸ்ட் வை, லாஸ்ட் வை. பஸ் ஓட்டு. ஓட்ட மாட்டியா? போ போ, ஸ்கூலுக்கு போயிட்டு வா. டாட்டா. வை போட்டால் காதுக்கு போடுவோம் போல. காட்டு. என்ன பாப்பா இவ்வளோ வெயில் அடிச்சு இவ்வளோ காற்றடிக்குது?
காத்தடிக்குதுயா. சின்சா ஸ்கூலுக்கு போகிறனால காத்தே அடிக்குது பாரு.
இங்கே காட்டு, இங்கே அம்மா காட்டு. ஓகே. அம்மா காரில் போம்மா.
கார் கழுவிட்டு இருக்கல.
இங்க பாரு, காசுல மண்ணு.
இது எதுக்கு அதட்டுனுச்சு? இங்கே பாரு, அடிச்சு போடுவேன்.
பாரு.
பாய் சொல்லு. ஆ இங்கே பாய் சொல்லு, இங்கே பார்த்து, ஃபோனை பார்த்து சொல்லு. ஸ்கூலுக்கு போயிட்டு வா. போட இந்தா கையை வளர்த்து.
ஏமே, இங்கே பாரு, ஸ்கூல் இம்சை அரிசி ரெடி ஆயிடுச்சு.
ம்.
ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிட்டீங்களா? நல்லா போஸ்ட் கொடுக்குறாயா.
மா காஃபி.
ம்.
மா.